This video is sponsored by gen reviews dot online.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வெற்றியின் ரகசியம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து, அந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து அருள்நிதி யோகதா மணிகண்டன் அப்படிங்கிறவர் வந்து இந்த புக்கை வந்து எழுதியிருக்காரு. ஸோ இந்த புக்கில் நம்ம இந்த வாரம் பார்க்கக்கூடியது ஃபஸ்ட்டு சாப்டரான மனிதனும் மனோ தத்துவமும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு சாப்டர் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மனிதனும் மனோ தத்துவம் அப்படிங்கிற ஒரு இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மனிதரும் தன்னை பற்றி தெரிந்து கொள்ள மிக ஆர்வமாக இருப்பர். அந்த ஆர்வத்தினால் தன்னை பற்றிய பிறருடைய கருத்துக்களை கேட்டு மகிழ்வர். தன்னை தானே அறிந்து கொள்ள முயற்சிப்பதில்லை. பலர் சொல்வதை கேட்டிருக்கிறோம், இந்த நபரை புரிந்து கொள்ளவே முடியலை அப்படின்னு. எளிது எளிது மானிடராய் பிறத்தல் எளிது, அரிது அரிது மானிடராய் வாழ்தல் அரிது என்று சொல்வது காலத்திற்கேற்றதென்றே ஏற்றுக்கொள்வோம். மனமே வாழ்வின் விளைநிலம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் மனிதனின் மகத்தான சக்தி மனம். நாம் உலகில் வாழ உடலும் அதை இயக்க உயிரும் தேவை. உயிரே மனமாக மலர்ந்து நம்மை வழி நடத்துகிறது. பிரச்சனைகள் என்பது இன்று எல்லோருக்குமே இருக்கின்றது. இது எப்படி உருவாகிறது, யாரிடம் உருவாகிறது? இது தன்னை பற்றிய அறிவு இல்லாமல் தன்னிடமே உருவாகிறது. அதற்கு வேறு யாரும் காரணமல்ல. அந்த பிரச்சனைகளை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ள தெரியாத நிலையில் பெரும்பாலானோர் உள்ளனர். மனதை அடக்க நினைத்தால் அலையும், மனதை அறிய நினைத்தால் அடங்கும். இது வந்து அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மணிமொழி. மனதை மேல்மனம், நடுமனம், ஆழ்மனம் என மூன்று பிரிவாக பிரிக்கலாம். மேல்மனம் அல்லது புறமனதை கவனமாக வைத்திருக்க வேண்டும். இது முடிவே இல்லாமல் வேலை செய்கிறது. நடுமனம் சார்ந்த நிலையில் இருக்கும். மேல் மற்றும் ஆழ் மனதிற்கு உறுதுணையாக பணிகளை செய்யும். ஆழ்மனம் நாம் பிறந்ததில் இருந்து நடந்து வரும் எல்லா எல்லாவற்றையும், குறிப்பாக பாதிக்கப்பட்ட நிகழ்ச்சிகளை பதிவாக்கி வைத்திருக்கிறது. காலப்போக்கில் தேவைக்கேற்ப வெளிப்படுத்தி விளைவுகளை தருகிறது. மனதை வழி நடத்துதல் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் இப்போது மனதை பற்றி ஓரளவு தெரிந்து கொண்டீர்கள், சரிதானே? அடுத்து மனதை எப்படி செவ்வனே வழி நடத்துவது என பார்ப்போம். மனம் ஒரு குரங்கு. இது குரங்கு போல் தாவிக்கொண்டே இருக்கும். எனவே தவறுகள் வரும். மனதை திடமாகவும் நம் கட்டுப்பாட்டிலும் தன்னம்பிக்கையுடனும் வைத்துக்கொள்வது நம் எண்ணங்களே.
ஒரு நாளைக்கு பலமுறை நம் மனதில் எண்ணங்கள் எழுகின்றன. நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். நல்ல எண்ணங்கள் நமக்கு பாதிப்பற்ற நிலையையும் கெட்ட எண்ணங்கள் பாதிப்பையும் கொடுக்கின்றன. நமக்கு என்ன தேவை என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நல்லதையே விரும்புபவர்களுக்கு சில ஆலோசனைகள். பயிற்சி. நமக்கு வரும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய பலர் முயல்வதில்லை, விரும்புவதில்லை. காரணம் பயம். இவை நமது ஐம்புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, காது மூலம் உண்டாகின்றன. இந்த புலன்களை நல்லவற்றிற்கே பயன்படுத்த வேண்டும். உண்ணும் உணவு உடல் ம உடல் உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணங்கள் எண்ணும் எண்ணங்கள் எங்கும் பாயும். இது மகரிஷியின் மறுக்க முடியாத மந்திரம். நம்மிடம் தோன்றிய எண்ணங்களில் தேவையற்ற எண்ணங்களை பட்டியலிடுங்கள். அவற்றை மனதிலிருந்து வெளியேற்றி விடுங்கள். எப்படி என்றால், மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து தேவையற்ற எண்ணங்களை கொண்டு வந்து வேகமாக கெட் அவுட் என சொல்லி மூச்சை வெளியே விடுங்கள். இப்படி செய்யும்போது தேவையற்ற எண்ணங்கள் உடலிலிருந்து வெளியேறிவிட்டதென எண்ணுங்கள். இந்த பயிற்சியை செயல்படுத்தி மகிழுங்கள். மனோ தத்துவம். இது மனதிற்கு மட்டுமல்லாமல் உடலுக்கும் முக்கியம் முக்கியத்துவம் கொடுக்கிறது. உதாரணமாக கன்வர்சன் டிஸார்டர் என்ற என்ற மென்டல் டிஸார்டர் என்பது முதலில் ஹிஸ்டீரியா என்றழைக்கப்பட்டது. உடல் உபாதைகள் உடல் உபாதைகள் தான் மனநோயாக மாறுகிறது என ஆராய்ந்து தெரிவித்துள்ளனர். Body symptoms are converted into metal sorry mental illness or complaints. உடல் நலமாக இல்லை என்றால் மனம் நலமாக இருக்காது. மனம் கவலைப்பட்டாலும் உடல் நலம் குன்றிவிடும். எனவே தினமும் உடற்பயிற்சி, சத்தான உணவு உடலுக்கு மிக அவசியமாகிறது. தியானம், புன்னகை முகம் மனதிற்கு அவசியமாகிறது. தியானம், புன்னகை மனம் மனதுக்கு அவசியமாகிறது. உடலும் மனமும் சேர்ந்ததே மனிதன். பிரச்சனைகளை ஓட்டுவோம். பிரச்சனைகளை இன்முகத்தோடு வரவேற்று தைரியமாக சமாளிக்க பழக வேண்டும். அதற்கு தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை பிரச்சனைகளை பிரச்சனைகள் என எண்ணுவதால் தான் அவை பிரச்சனையாக அமைகிறது. பிரச்சனைகளை துரத்தி அடிப்போம். தன்னம்பிக்கையுள்ள வாசகர்களே, நீங்கள் உங்கள் மனதில் பின்வரும் எண்ணங்களை ஆழமாக போட்டுக்கொள்ளவும். நான் தளர்வாக இருக்கிறேன், ரிலாக்ஸாக இருக்கிறேன் அப்படிங்கிற அர்த்தம். எனது முகம் புன்னகையாக இருக்கிறது, ஸ்மைலாக நான் எப்பவும் இருக்கிறேன். எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும் என்பதால் நான் மாறி எதிர்பார்ப்பதில்லை. மற்றவர்களை நம்மால் மாற்ற முடியாது என்பதால் நான் மாறுகிறேன்.
அனைவரிடமும் அன்பும் கருணையும் காட்டுகிறேன். பிறர் நிலையில் என்னை வைத்து அவரது பிரச்சனைகளை புரிந்து கொள்வேன். நேரான நியாயமான எண்ணங்களை வளர்த்து கொள்கின்றேன். பிறர் குறைகளை தவறுகளை மன்னிக்கின்றேன், மறக்கின்றேன். புன்னகைத்து பழகினால் பிரச்சனைகள் ஓடிவிடும். இதுதான் ஃபஸ்ட் சாப்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டாவது சாப்டர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் நம்ம வந்து பார்ப்போம். ரெண்டாவது சாப்டர் வந்து தாழ்வு மனப்பான்மையை தகர்ப்போம் அப்படிங்கிற சாப்டர் நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you, நன்றி.